என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் பெயர் ஸ்ரீ ஷாலினி. நான் 9ஆம் வகுப்பு பயில்கின்றேன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் கர்ம வீரர் காமராஜர். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவரின் தந்தையின் பெயர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார். இவரின் இயல் பெயர் காமாட்சி. தாய்நாட்டிற்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்ட தியாக தீப காமராஜர். மக்கள் தொண்டைதான் அவரது மூச்சு, காந்தியடிகளின் பாதைதான் அவரது வாழ்க்கை. காமராஜர் அவர்கள் படிக்காத மேதை இல்லை, ஏழை குழந்தைகளை படிக்க வைத்த மேதை. இளம் வயதிலே தலைவர்களின் சொற்பொழிவுகளை கேட்டு அரசியல் அறிவையும் நாட்டுப்புற பற்றையும் வளர்த்து கொண்டார். ஒத்துழையாமை இயக்கம், அந்நிய துணி எதிர்ப்பு சட்டம் போன்ற பல போராட்டங்களில் கலந்து கொண்டார். காங்கிரஸ் கட்சியில் கரம் பிடித்து 16 வயதில் நடக்க தொடங்கிய காமராஜர் பின்னர் கட்சி தலைவராக மாறியது அவரது அயராத உழைப்பு. 1954ஆம் ஆண்டு காமராஜர் அவர்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சராக பதவியேற்றார். கட்டாய கல்வி, இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் போன்ற பல திட்டங்களை ஏழை எளிய மக்களுக்காக ஏற்படுத்தினார். தொழில்துறை, நீர்ப்பாசன திட்டங்கள், மின் திட்டங்கள் போன்ற பல திட்டங்களை தொழில்துறை, நீர்ப்பாசன திட்டங்கள், மின் திட்டங்கள் போன்ற முன்னேற்றத்தை காமராஜர் ஏற்படுத்தினார். கர்ம வீரர், படிக்காத மேதை, பெருந்தலைவர், தென்னாட்டு காந்தி, கல்வி கண் திறந்த காமராஜர், கிங் மேக்கர் என பல சிறப்பு பெயர்களில் அழைக்கப்படுகின்றார். காமராஜர் அவர்கள் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி தன்னுடைய 72வது வயதில் காலமானார். ஞானத்தில் பிறப்பது அறிவருவி, கல்லில் எழுவது கலையருவி, சொல்லில் வருவது சுவையருவி, கம்பன் பொழிவது தமிழருவி. தமிழையும் தமிழின் தன்மையும் பேச்சின் தன்மையும் பேச்சில் இருக்கும் உண்மையும் துணையாக கொண்டு வெற்றியோ தோல்வியோ எதாவழினும் கடமையை செய்வோம். பேச வாய்ப்பளித்த அத்துணை பேரையும் சிரம் தாழ்த்தி வணங்குவது எனது நல்ல பழக்கம். அதுவே என் வழக்கம். பேசி முடிக்கின்றேன். வணக்கம்.